ஹலோ உறவுகளே, welcome to channel. நாம் இப்போ எங்கே போயிட்டு இருக்கிறோம்னா ஜங்க்லின் என்ற இடத்திற்கு ஒரு நாள் ட்ரெக்கிங் தேக்கடியிலிருந்து போகணுங்க. அங்கேருந்து போயிட்டுருக்குறேங்க. பெரியார் டைகர் ட்ரையல் இருக்குது இல்லைங்க, அதே வழியாகத்தான் போகணும். போய் அது தனியே இது தனியே பிரிஞ்சிருங்க. 2 கிலோமீட்டர் இருக்குங்க. ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் நடக்கணுங்க. காட்டுக்குள்ளே போயிட்டே இருந்தவங்க போக போக ஏதாவது அனிமல்ஸ் பார்க்கலாமா என்று பார்த்துட்டே போனாங்க. ரூம்பில் போய் ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணிவிட்டு அப்படி வந்தங்க. திடீர்னு பார்த்தா ரூம்புக்கு பக்கத்துலேயே ஒரு யானை, 2-3 யானைங்க. நல்லா இதாக நல்ல சைஸுங்க. நாங்கள் அது யானைக்கும் தெரியாமல் ஒரு மரத்தடியில் போய் உட்காந்துக்கிட்டோங்க, சத்தம் இல்லாமல். எங்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பாக கிடச்சிது. நல்ல ஒரு லக்குங்க. அரை மணி நேரத்துக்கு மேலேயே இருக்குங்க. 2 யானை ஒரு குட்டி. அது எங்களை கவனிக்கலைங்க. நாங்கள் அதை கவனிச்சுக்கிட்டு பார்த்துட்டே இருந்தோங்க.
பிறகு 6 மணிக்கு மேலே ஒரு சின்ன ட்ரெக்கிங் போனோங்க. போன இடத்துல இருட்டு வேறு ஆயிடுச்சு. என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
கண்ணு தெரியுது.
கேமராவில்
இன்னும் கொஞ்சம் இங்கே அடிங்க, கண்ணுக்கு நேரு.
அங்கே தான் பாயிண்ட் பண்ணியிருக்கு. இந்த இருக்குல்ல,
இங்கே இருக்குது. நான் அடிக்கிறேன் பாருங்கள், அதுதான் கண்ணு.
இந்த பாருங்க, தெரியுதா? அங்கே ஒன்று வேறு இருக்குது, இந்த இருக்குல்ல ஒன்று.
ஓ
நீங்கள் அதை ஒன்று தான் கவனிக்கிறீங்க. நான் இங்கே நிற்கிறது எல்லாத்தையும் கவனிக்கிறேன். இந்த ஒரு குட்டி நிற்கிது, இங்கே வந்து நிற்கிது.
அடிங்க இப்போ. ஆமாம், ரெண்டு இருக்குது. அது வெள்ளையாக தான் தெரியுது, வேறு எதுவும் தெரியல.
இது போதுமா?
சொல்லுங்கள், தெரியுமா?
கிடைக்கல உங்களுக்கு, கிடைக்கல வேஸ்ட்டாக வாங்கிட்டு காரியம் இல்லை.
ஆமாம்.
அப்புறம் வந்துட்டு நைட்டு விடிய வரைக்கும் முழிச்சு அப்படியே பார்த்தோம் அனிமல்ஸ் வருதான்னு. ஓரளவுக்கு காருக்கு அதுக்கெல்லாம் தான் வந்துருந்துங்க. பார்த்துட்டு அப்புறம் காலையில் விடிஞ்சு சாப்பிட்டு கிளம்பிட்டோமுங்க. அப்புறம் அப்படியே போகையிலே ஒரு சின்ன ட்ரக்கிங் பார்த்துட்டே போனோமுங்க.
எதுவுமே விழுகுங்க.
தனியாக தான் கிடக்குது. பார்த்தீங்களா? பார்த்தீங்களா?
யானையோட கால்நடைங்க.
இந்த ஆ.
ஊசியாட்டு இருக்குங்க.
இந்த பார்த்தீங்களா? இந்த படி விழுகும், இந்த படி விழுகும்.
சரிங்க.
இந்த மூலைக்கு தான் அஞ்சாவது வரல வரும்.
ஓ, 5 விரல் இருந்துச்சுன்னா அஞ்சாவது.
அஞ்சு நகம் வரும். இந்த தான் நிற்கிது எனக்கு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணிக்கங்க, ஷேர் பண்ணிக்கங்க. இது போல் நம்ம சேனலில் இன்னும் நிறைய வீடியோக்கள் வருங்க.